அன்பு நண்பர்களே வணக்கம். இது ssdinfotech. நான் உங்களுக்காக b m jawahar. நம்மளுடைய புதிய சர்வீஸான ssdinfotechpan.com இந்த வெப்சைட்லேருந்து நமக்கு ஒன்லி pan card மட்டும் இல்லாமல் ரீசார்ஜ் அண்ட் EB bill இது மாதிரியான சர்வீஸும் நாம் வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். இதுலேருந்து இப்போ நம்ம வந்து ஒரு அப்டேட் பார்க்க போகிறோம். ஒரு எலக்ட்ரிசிட்டி பில் எப்படி நம்ம வந்து பே பண்ணுறது அப்படிங்கிறது இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எலக்ட்ரிசிட்டி பில் பே பண்ணால் உங்களுக்கு முதல்ல உங்களோட வேலெட்டில் அமௌண்ட்டு நீங்கள் வச்சுருக்கணும். அந்த வேலெட்டில் எப்படி அமௌண்ட் லோட் பண்ணுறது அப்படிங்கிறது நம்ம வந்து கடந்த ஒரு பதிவில் கொடுத்துருக்கோம். நீங்கள் உங்கள் ஐடியை லாகின் பண்ண பிறகு அந்த மெனு பாரில் வேலெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதில் போனீங்கன்னா ஆட் வேலெட் ஆன்லைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காட்டுது. நான் இப்போ உங்களுக்கு வந்து ஆரோ மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணோம். அதுலேருந்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய கூகுள் பே இல்லை ஃபோன்பே மூலயமா QR கோடு மூலயமா நீங்கள் உங்களுடைய வேலெட்டுக்கு அமௌண்ட்டை லோட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் இதில் வந்து அமௌண்ட்டை வந்து என்டர் பண்ணிடுறீங்க. அந்த ஆட் வேலெட் மணிங்கிறத கிளிக் பண்ண பிறகு அமௌண்ட் என்டர் பண்ணிட்டு ஆட் மணி அப்படிங்கிறத கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு QR கோடு காட்டும். அதை ஸ்கேன் பண்ணால் அடுத்த செகண்ட் உங்களுக்கு உங்களுடைய வேலெட்டில் அமௌண்ட்டுங்கிறது லோட் ஆகிடும். இப்படி அமௌண்ட் லோட் ஆன பிறகு தான் நீங்கள் அவங்களுக்கான இந்த சர்வீஸ் EB பில் கட்டுறதை இப்போ நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நான் ஆல்ரெடி இதை அமௌண்ட் லோட் பண்ணி வச்சிருக்கிறதால இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த ப்ராசஸ் அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போகிறேன். மெனு பாரில் ரீசார்ஜுங்கிற இடத்துக்கு போயிட்டு அதில் வந்து எலக்ட்ரிசிட்டி பில் பே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் போயிட்டு தமிழ்நாடு TNEB அதை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த கஸ்டமருடைய அந்த EB நம்பரை வந்து போடுங்க. EB நம்பருக்கு ஒவ்வொரு EBக்கும் வந்து ஒரு சர்க்கிள் நம்பர் இருக்கும். அந்த சர்க்கிள் நம்பர் என்னன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஏரியாவுக்கு தெரிஞ்சுங்க. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் வந்து காட்டுறது எலக்ட்ரிசிட்டி போர்டுடைய EBயுடைய சைட்டில் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர், சாரி அவங்களுடைய EB number வந்து என்ன அப்படிங்கிறதையும் காட்டியிருக்கேன். இதுதான் அந்த கஸ்டமருடைய EB number. அந்த EB சைட்லேருந்து அந்த நம்பரை நம்ம வந்து வெரிஃபை பண்ணிக்கிறோம். இப்போ அதே நம்பரை நம்ம இங்கே வந்து என்ட்ரி பண்ணிவிட்டு ஃபீச் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்க EB உடைய சைட்டில் பார்த்தீங்க எவ்வளோ பேமெண்ட் இருக்குன்னு 7454 அப்படிங்கிற பேமெண்ட் அவங்களுக்கு கட்ட வேண்டியது இருக்குது. டியூ டேட் வந்து 17/12/2021. இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்மளுடைய சைட்டில் அந்த EB number போட்டுட்டு கஸ்டமருடைய மொபைல் நம்பரை நம்ம வந்து என்டர் பண்ணுறோம். செக்யூரிட்டி பர்பஸ்க்காக உங்களுக்கு அதை வந்து ஹைட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ மொபைல் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஃபீச் பில் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டோம். இப்போ ஃபீச் பில்லில் இப்போ வந்து லோட் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். அந்த அமௌண்ட்டு எல்லா டீட்டெயிலும் டியூ அமௌண்ட்டுங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதுவே எடுத்துக்கும். 7454 அப்படின்னு வந்திருக்கு. டியூ டேட்டு வந்து 17/12. EB உடைய சைட்டு இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து EB உடைய சைட்டு, இதுலேயும் அதே அமௌண்ட்டு. இப்போ பே நவ் அப்படிங்கிற பட்டன் கிளிக் பண்ணுறோம். நம்ம ஆல்ரெடி நம்மளுடைய வேலெட்டில் இந்த அமௌண்ட்டு நான் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கிறதால இப்போ வந்து ஈஸியாக பேமெண்ட் ஆகிடுச்சு. இப்போ EB உடைய சைட்டை பார்க்குறீங்க. EB உடைய சைட்லேயும் அந்த அமௌண்ட்டுங்கிறது நில் ஆயிடுச்சு.
இது மேக்சிமம் 90% இமிடியேட்டாகவே ஆயிடுது. Sometimes 2 to 3 working days ஆகுது. அதனால் நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லும் பொழுதே ஒரு 2 நாள் டைம் எடுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி செய்தால் சிறப்பாக இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்கிறோம், அடுத்தது போய் நம்ம ரீசார்ஜில் போயிட்டு ரிப்போர்ட்டில் போய் பார்க்குறோம். இந்த பில் பேமெண்ட் பண்ண டேட்டை எடுத்துக்கிறோம். 12ஆம் தேதி நம்ம வந்து பில் பேமெண்ட் பண்ணிருக்கோம். சக்ஸஸை போட்டுட்டு இப்போ வந்து சூஸ் பண்ணிட்டு சர்ச் கொடுக்குறோம். இப்போ இதில் உங்களுக்கான அந்த பில் பேமெண்ட்கான ரிசிப்ட்டும் இதுலேருந்து நீங்கள் வந்து எடுத்துக்க முடியும். இதில் உங்களுக்கு எவ்வளோ ஒரு சின்ன ஒரு கமிஷன் உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கும். ஒரு சர்வீஸுக்கு நம்ம செய்யக்கூடிய சர்வீஸ்க்கான ஒரு கமிஷனும் இந்த ரிப்போர்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இதில் 100% இது வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையாவே இருக்குது. சம்டைம்ஸ் ஏதேனும் டெக்னிக்கல் எரரால் நம்ம வந்து பேமெண்ட் பண்ணுறப்போ அமௌண்ட் இங்கேருந்து டெபிட் ஆகிருக்கும், அங்கே போய் கிரெடிட் ஆகாது. அங்கே கிரெடிட் ஆகிறதுக்கு தான் அதான் அஸ் பர் கவர்மெண்ட் ரூல் பிரகாரம் 2 to 3 working days time எடுத்துக்குது. இப்போ நீங்கள் வந்து பில்லை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இந்த பில்லை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம், பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ப்ராப்பர் EB bill உங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். இந்த அக்னாலஜ்மெண்ட்டு அந்த டிரான்சாக்ஷன் ஐடியோட உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். அதனால் நீங்கள் ப்ராப்பராக இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்தும் கஸ்டமருக்கு நாம் வந்து கொடுக்க முடியும். இது போல தான் நாம் நம்மளுடைய ssdinfotechpan.com இந்த வெப்சைட்லேருந்து நீங்கள் EB bill கட்டுறதுக்கான ஒரு ட்ரைனிங் தான், அப்டேட் தான் இந்த அப்டேட் இது உங்களுக்கு. ஓகேவா? இது போல் நாம் அடுத்த மேலும் பல பதிவுகளை தொடர்ந்து நம்ம வந்து கொடுத்துட்டு வருவோம். நம்மளுடைய சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் சஜஷன் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.